ஓகே.
எங்க ஊர் பட்டுக்கோட்டையில வல்லார லேகி வித்திருந்த சிங்காரம் இந்த சிங்கார சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானா, அது மிகப்பெரிய விஷயம்.
வல்லார லேகியமா?
ஆமாயா.
என்னையா சொல்ற?
உண்மைதாயா சொல்றேன். அந்த ஆளுடைய கல்லுங்காரையும் கண்ணாடி பார்த்தா தெரியல உனக்கு.
லேகிய வைக்கிறப்ப வாங்கின வாச்சி. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கூடாது. சொன்னா நான் சொல்றேன்.
ஆமாம் சார், தலை தான் சார் வலிக்குது.
இப்படி வலிக்குதா, இல்ல இப்படி வலிக்குதா, இல்ல இப்படி வலிக்குதா? நிறைய விதமான தலைவலி இருக்குப்பா.
வலிக்குது சார்.
இப்படி வலிக்குதா?
ஒருவேளை அந்த முடி நிறைய இருக்கனால இருக்குமோ?
பேரு என்ன? பேரு என்ன? அச்சம்மா. என்ன வயசு? அதுக்கு மேல இருக்குமா? சரி. என்ன பண்ணிட்ட? வலிக்குதா? வலிக்குதா?
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
ஆகினிட்டா?
இந்த கண்ணு. வாய போல. நாக்கு நீட்டு. கண்ணு மூடுங்க.
வாய்க்கு கண்ணுக்கு என்னங்க சம்பந்தம்?
கண்ணு திறந்திருக்கனால வாய் இருட்டா இருக்கு. நீ கண்ணை மூடிட்டீன்னா அதோட வெளிச்சம் உள்ள அடிக்க நான் எல்லா விஷயத்தையும் அலசி பாப்பேன். மூடியா?
செத்து மட்டும் வச்சிருங்க.
செத்து வைக்கணுமா?
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
அச்சோ,
அங்க பாத்தியா, எலும்புல ஊசி போடுறான். எவன் மாட்டானோ தெரியல.
அப்பனே முருகா, நான் பண்ற ஆபரேஷன் பூரா கொலகேசா மாறி எப்பயாரும் ஆயிரம் போல் இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு இங்க பாத்துக்கோங்க, இழுக்கிற.
மாப்பிள்ள மாரிமுத்து, இவங்கிட்ட ஆபரேஷன் பண்ணாதடா, கூறு போட்டு கொண்டுருவாடா, கூறு போட்டு கொண்டுருவாடா.
எப்படி மிஸ் ஆச்சு?
தென்பெண்ணை ஆற்று வெள்ளம் இது முழுமையாக 4 கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ஏன் இன்னைக்கு வேற கிடைக்கலையா?
எல்லாம் காலியா இருந்தது, இதுதான் புல்லா இருக்கு.
சரி.
ஆனால் அந்த புயலால் இப்ப இருக்கின்ற அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கிறது.
டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே, நீ பேசக்கூடாதுடா பஞ்சாயத்துல.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் கிடையாது, முன் அறிவிப்புகளும் கிடையாது.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பண்ணி பிறந்தவன?
எங்களுக்கு முறையான அறிவிப்பு 4 மணிக்கே கொடுத்துட்டாங்க. போட்ல இருந்து வந்து ஒரு ஒரு வீடா சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த தடவை நாங்க ரொம்ப சேஃபா எல்லா பொருளையும் அரேஞ்ச் பண்ணி மேலே ஏத்திட்டோம். முதல்ல மாதிரி முதல்ல வந்த வெள்ளத்துல நாங்க நிறைய ஏமாந்துட்டோம். இப்போ கொஞ்சம் சேஃபா ஆயிட்டோம்.
எங்கடா போற? ஒருத்தர் நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இருந்தாலும் நாங்கள் மாடியில் இருந்தோம். இருந்தாலும் தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியல நிலவரம். அதனால நாங்கள் போட்டில் ஏறி நாங்கள் வேற எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
தண்ணி கூட்டிட்டே இருக்கா எப்படி?
தண்ணி இப்போ கொஞ்சம் அதிகமாகிட்டே தான் இருக்குது. அதனால நாங்கள் மாடியில் இருந்தால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு நினச்சி இருந்தோம். இருந்தாலும் பயத்தில் நாங்கள் இப்போ வெளியில் போட்டில் போயிட்டு இருக்கோம். எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. போட்டில் நல்லா எல்லாம் செய்கிறாங்க.
சென்னையில செம்பரம்பாக்கம் சம்பவம் போன்று அதை விட மோசமான சம்பவம் இப்போ திமுக ஆட்சியிலே சாத்தனூர் அணை சம்பவம்.
முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கண்ணீர் அடிக்கிறேன். உனக்கு தக்காளி சட்னி, நான் என்ன இட்லி ஆகிறமா?
இல்ல, இதுக்கப்புறம் விழுப்புரத்துல இது முடிச்சோடனே விழுப்புரம் மாவட்டத்துக்கு போறோம். அங்க ஒரு 2-3 முகாம்கள் நடத்துறோம்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
கேரளப்பா.
ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஒரு நிமிஷம், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கால் ஷீட், 3 மணி நேரம் கால் ஷீட் வந்துவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க, போட்டோ எடுப்பாங்க, அப்படி பில்டப் கொடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது அன்னைக்கு சாயங்காலம் காலையில சாயங்காலம் மீடியால வரும். அதுதான் கால் ஷீட்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
ஒண்ணு அமைச்சர் மீது சேற்று அடித்தது தவறு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அமைச்சர் மீது மட்டும் கிடையாது, யார் மீதும் சேறு அடிக்க கூடாது, எதுவும் செய்யக்கூடாது.
நீ தான் பேசுறியா?
கோவம் புரியுது, கோவம் புரியுது. கோவத்தை வெளிப்படுத்த எவ்வளவு வகைகள் இருக்கு.
நீ ஓவரா ஆக்ட் பண்ணதுனால எனக்கு கொலையே நடுங்கி போச்சு.
உனக்கு சும்மாவே நடுங்க, உனக்கு பிறந்த எனக்கு எப்படி நடுங்க?
அதே நேரத்துல அவங்க மீது வந்து வழக்கும் போடுறது வந்து அதை தவிர்த்திருக்கலாம்.
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம், கூட்டையும் கொடுக்குறோம்.
தவிர்க்க வேணும். ஏதோ கோபத்துல பண்ணிட்டாங்க.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்புல வெட்டி போடுறேன்.
அது வேணுமே, யாராவது வேணுமே செஞ்சாங்கன்னா அதுக்கு மேல அது நடவடிக்கை எடுக்கலாம்.
யோ, தமிழ்நாடு போலீஸ் அடினா என்னன்னு இவனுக்கு காட்டுங்கயா. ஐயோ ஐயோ.
முடிஞ்சிடலாமா?
நான் துப்புறதுக்குள்ள இங்க போயிட்டு.
விசிகவில் இருந்து ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார் என திருமாவளவன் அதிரடியாக அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ஏன் சொல்லக்கூடாது? ஸ்ட்ரைட்டா நெஞ்சுக்கு நேரா பேசுவோம், முதுகு பின்னாடி பேசுறதுல தேவை.
அரசியல் மேடையில இப்போ விஜய் பேசுற போது குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, கூட்டணி அழுத்தத்தால் வரவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொன்னாலும் கூட அவருடைய மனசு இங்கதான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. அவர் சொல்லும் போது உங்களுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளர் உங்கள் கட்சியின் ஆதவ் அர்ஜுனா கைத்தட்டி வரவேற்கிறார்.
அதுதான் ஒரு விசிகே காரனால அதை வரவேற்க முடியாது.
ஏய், என்ன பாக்குற? ஒழுங்கா வர மாட்டா? என்னடா என்ன முறைகிற?
வாடங்க.
இதோ வர்ணா.
புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கியா?
ஆமாண்ணா.
அவனாண்டெல்லாம் வச்சுக்காத, போ.
சரிண்ணா.
உண்மையான தலைவர் திருமாவளவன் அவருடைய தொண்டன், உண்மையான விசிகே தொண்டனால் ஒரு மேடையில் இன்னொரு கட்சி தலைவரால் நம்முடைய கட்சி தலைவர் சிறுமைப்படுத்தப்படும் போது, இழிவுபடுத்தப்படும் போது, நம்முடைய தலைவரை பற்றிய மதிப்பீடை அவர்கள் உடைக்கும் போது அதை பார்த்து கொண்டு சிரிக்க முடியாது, ஆவேசப்படணும், நம்ம கொந்தளிக்கணும் அந்த இடத்துல. எப்படி எங்க தலைவரை பத்தி நீங்க இப்படி சொன்னீங்க, எந்த அடிப்படையில சொன்னீங்க,
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல,
எப்படி நீங்க இப்படி பேசினீங்க அப்படின்னு உழுக்கணுங்க நம்ம. அப்பதான் அவன் விசிகே காரனா இருக்க முடியும்.
சார் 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 சார், நான் லாயர் இல்ல, டீ கடை நாயரு.
அப்புறம் கோட்டெல்லாம் போட்டிருக்கா?
குளிருக்கு போட்டிருக்கு சார். நீங்க வேற. Tea coffee coffee tea tea coffee.
அப்படி அவர் அங்க உழுக்காம அவர் சிரிக்கிறார். அது எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கு. அது எப்படி சிரிக்க முடியும் ஒருவரால?
அதான்டா பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
அவர் விஜய் வந்து திமுகவை இழிவுபடுத்தினார் அந்த மேடையில. விஜய் வந்து கூட்டணியை இழிவுபடுத்தினார். விஜய் யாரை இழிவுபடுத்தினார்?
தலைவர்.
திருமாவளவன் முடிவெடுக்க முடியாத தலைவர், முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாம இந்த மேடைக்கு வரலன்னு சொல்றாரு. அதுதானே நேரடி பொருள் அதுக்கு.
என்ன இன்னைக்கு டொக்காயிட்டீங்களா? வயசாயிடுச்சுல, வேலைக்கு ஆக மாட்டீங்க.
பசுபதி நான் டோக்காவில இருக்கு.
கூட்டணி அழுத்தத்தால் திருமாவளவன் இந்த மேடைக்கு வரலன்னா என்ன பொருள் அதுக்கு? கூட்டணி அழுத்தம் கொடுத்துட்டாங்க, அதுக்கு பயந்துகிட்டு இவர் வந்து வராம போயிட்டாருன்னு தானே சொல்றாரு. அப்படி ஒரு பயந்து முடிவெடுக்கக்கூடிய தலைவரா? சுயமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாதவரா எங்க தலைவர்?
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
விஜய் என்ன சொல்றாரு? அப்ப விஜய் எவ்வளவு மோசமான விமர்சனத்தை எங்கள் மீது வைக்கிறார். எங்கள் தலைவருடைய அந்த முடிவெடுக்கும் திறனையே கொஸ்டின் பண்றார், அந்த ஆளுமை திறனையே சேலஞ்ச் பண்றார். அப்போ விஜய்க்கு அரசியல் புதுசா இருக்கலாம், எங்க தலைவருக்கு அரசியல் புதுசு இல்லை. விஜய் 30 வருஷமா சினிமால நடிச்சுக்கிட்டு இருந்தார். 30 வருஷமா தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கெல்லாம் களத்துக்கு போய் கட்சியை கட்டமைத்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு எங்க தலைவர். அப்ப யாருக்கு யார் அரசியல் பாடம் எடுக்கிறது?
யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
விஜயோடைய கருத்து மேல ஒரே வேவ் லென்த்ல இருக்கீங்களோ அதிமுக? அவர் மேல ரொம்ப பாசம் காட்டுறீங்க.
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல. இருக்கட்டும் சார், இது உங்க உடம்பு எப்ப வேணாலும் கொள்ளலாம்.
அவர் சொல்றது 100% சரிங்கிறீங்க
சார். இல்ல, மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு அரசியலை
மறுக்கா சொல்லுங்க, மறுக்கா சொல்லுங்க.
மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தில்
சரியா கேட்கல, சரியா கேட்கல
சார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தில் ஒரு அரசியல் இயக்கத்தை துவங்குகிறார்.
சோரி புடிச்ச பயல் எல்லாம் தலைவே.
புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவின்ற தலைவின்ற தலைவின்ற.
அவர் மாநாடு நடத்திய
இப்ப இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இதே தெய்வம் எம்ஜிஆர், புரட்சி தமிழர் எடப்பாடியார், அந்த மாதிரி தளபதி மரியாதைக்குரிய விஜய். ஓஹோ, அந்த கணக்கு.
நானும் ஒரு விஜய் ரசிகர் தான். நான் என்னோட பையன் சஞ்சய் விஜய் ரசிகர் தான். அதனால பாராட்டு வரணும் இல்ல
சார்.
காரி மூஞ்சில துப்பத்துல கூண்டு போய் வேகமா போ.
நம்ம அங்க போயிடலாம். 7 பேர் நிலச்சரிவுல இறந்திருக்காங்க.
எப்போ?
Oh my God.
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க?
அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா? சின்ன பொம்மை தான் வச்சு பட்டு பண்ணு போட்டு போய்கினே இருப்பா போல. போலீஸ்காரன் தான் அச்சு அச்சு இப்படி ஆகிட்டான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.